அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு தம்பிக்கு கல்யாணம். எல்லாம் கல்யாணத்துக்கு ரெடியாகி போயிட்டுருக்கோம். இது பொண்ணு அழைக்கிறதுக்கு காரு. டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. சரி, இந்த கார்லேயே போய் மண்டபத்தில் இறங்கிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மண்டபம் வந்துடுச்சு. எல்லாம் வாசலில் நின்று கூப்பிட்டுட்டு வரவேற்றுட்ருக்காங்க. அதோட மண்டபம் உள்ள எல்லாம் போயாச்சு. அதுக்கப்புறம் இதுதான் டைனிங் ஹால். இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாகிடும். பிள்ளைங்களாம் சூப்பராக ட்ரெஸ் போட்டுட்டு சூப்பராக இருக்குது. இந்த பிள்ளை பேர் ஹாஜீரா. சூப்பராக இருக்குது, அழகு பொண்ணாக இருக்குது. அதுக்கப்புறம் பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. பொண்ணு ரெடியாக இருக்குது. அப்புறம் எல்லாம் விருந்தாடிலாம் வந்துட்டுருக்காங்க. எல்லாம் செம கூட்டம். ஒரே ஜே ஜேன்னு இருந்துச்சு. வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு ஆரம்பமாயிடுச்சு. எல்லாம் சாப்பிட வந்தாச்சு. நாங்கள் வரல. மட்டன் பிரியாணி, தால்ச்சா, வெங்காய பச்சடி, பால்கோவா கஞ்சி, கத்திரிக்காய் பச்சடி.